Keddiye kili உதவும் ஒரு கதையண்டு. நீங்கள் யோசிப்பீங்கள், என்ன உக்ரைன் பிரச்சனையா, இல்லை ரஷ்யா பிரச்சனையா, அல்லது இங்கால ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி கேட்க போகிறோண்டு. அதெல்லாம் கதைக்கிறதெல்லாம் பெரிய பெரிய ஆக்கள், நான் அதுக்கு <laughs> சரிப்பட்டு வர மாட்டேன். பிரச்சனை என்னெண்டா, எங்கட பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பிரச்சனை, நான் படித்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பிரச்சனை எல்லா நியூஸ்லேயும் வருது. போனாக்கள் வந்தாக்கள் எல்லாரும் ஃபோன் அடித்து அங்கே அப்படி பிரச்சனையா இப்படி பிரச்சனையாமட்டு மாறி மாறி ஃபோன் அடித்து கேட்குறீங்க. என்ன சொல்லுவாங்க, ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டமா. அப்போ அயலூர் பக்கத்தூர் எல்லாரும் ஃபோன் அடித்து கேட்குறீங்க, என்ன உங்களோட பள்ளிக்கூடத்தில் பிரச்சனைண்டு. பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் இப்போ போகிற பிரச்சனை எப்படின்னு சொன்னால், பள்ளிக்கூட பிள்ளைகள் ஆர்ப்பாட்டம் செய்யணும். ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்யணும். ஆசிரியர் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆர்ப்பாட்டம் செய்யணும். இது ஒரு பகுதி வந்து என்ன சொல்லுதுன்னா, இது அரசியல்வாதிகள் நோக்கம், அரசியல்வாதிகள் இதுக்கு இன்வால்வ் என்று சொல்லிடலாம். அரசியல்வாதிகள் இன்வால்வோ இன்வால்வ் இல்லையோ அடுத்த கட்டம். எல்லா பாண்டியங்குளத்தில் உள்ள எல்லா கட்சி சார்ந்த ஆக்களும் இதில் நிற்கினம். இந்த பிரச்சனையில் நிற்கினம், மாணவர்களுக்காக அல்லது அந்த ஆசிரியருக்காக நிற்கினம். நான் ஒரு வீடியோ ஒன்றை இதில் போட்டு விட்றேன் பாருங்க.
முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகாவித்தியாலய மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் இந்த நிலையில் பெற்றோர் மற்றும் மாணவர்களால் செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக துணுக்காய் வலயக்கல்வி பணிப்பாளர் திருமதி அன்னமலர் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் கடமையாற்றிய உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உரிய பாட வேளைகளில் பாடங்கள் இடம்பெறுவதில்லை எனவும் அங்கு நடைபெறுகின்ற ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராகவும் நேற்று காலை பாடசாலை முன்றலில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பெற்றோர்களின் போராட்டம் இடம்பெற்ற சமநேரத்தில் மாணவர்களும் அதிபர் அலுவலகம் முன்பாக ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை சமரசம் செய்வதற்காக நேற்று வலயக்கல்வி திணைக்களத்திலிருந்து வந்த உதவிக்கல்வி பணிப்பாளர் மற்றும் நிர்வாக உத்தியோகத்தர்களால் பிரச்சினைக்கான தீர்வுகள் வழங்கப்படாத நிலையில் நேற்று மாலை வரை போராட்டம் இடம்பெற்றதுடன் அதிகாரிகளும் பாடசாலை அதிபரும் போலீஸ் பாதுகாப்புடன் பாடசாலையிலிருந்து வெளியேறி சென்றனர். அதன் பின்னர் இன்று மாணவர்களின் வரவு குறைவாக இருந்ததுடன் வருகிற மாணவர்களும் நுழைவாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விடயம் தொடர்பில் துணுக்காய் வலயக்கல்வி பணிப்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அதிபர் ஆசிரியர்களுக்கு எதிராக பெற்றோர்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலும் மாணவர்களால் வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலும் விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்டார்.
அந்த சார் தூண்டி விட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ற மாதிரி ஒரு கதை ஒன்று வருது. இது முழுக்க முழுக்க மாணவர்களாக எடுத்த முடிவு. இது ஒரு மாணவரும் தனிப்பட்ட ரீதியில லெட்டர் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அது எங்க காட்டுறன்றாலும் காட்டுவோம் நாங்க. அப்ப அந்த சேரை இடமாற்றம் பண்ண வேணாம்னு சொல்லி தான் நாங்க இது செய்யறோம்.
இந்த ஆசிரியரால் நிறைய விஷயங்களை இந்த பாடசாலை பெற்றிருக்கிறது. இந்த ஆசிரியரை உடனடியாக இடம் மாற்றி தருவது எமது சமூகம் 8 கிராமங்கள் இதில் பலனடைகின்றன. 8 கிராம சமூகத்திலும் உள்ள ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இது ஒரு பாரிய இழப்பு. இதை வலய மாகாணம் மத்திய அரசு உடனடியாக இதை கரிசனை கொண்டு இந்த பாடசாலைக்குரிய தீர்வினை பெற்றுத்தருமாறு மிகவும் பெற்றார் என்ற சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வி நடவடிக்கைகள் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆகவே வலயக்கல்வி திணைக்களம் வந்து இதற்கான சரியான பதில் கூற வேண்டும்.
பாடசாலை நலன் சார்ந்து செயற்படுகின்றவர்களை இந்த பாடசாலையிலே இருந்து அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கையினை பாடசாலையினுடைய அதிபர், வலயக்கல்வி திணைக்களம் போன்றோர் கூட்டாக இணைந்து ஒரு கூட்டுக்களவு நடவடிக்கையாக இதை செய்து வருகிறார்கள். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இந்த நிலைமை மாற்றப்பட்டால் தான் இந்த பாடசாலையினுடைய அபிவிருத்தியும் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியும் இந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியும் நிலையானதாக காணப்படும். மாகாண கல்வி திணைக்களம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
டான் தொலைக்காட்சியில் போனது. அதில் ஒரு சில பேர் அரசியல் கட்சிகள் சார்ந்த பிரபலங்கள் எல்லாம் அந்த வேறு வேறு கட்சியோட சம்மந்தப்பட்டாக்கள்லாம் நிற்கணும். அதோட பொதுமக்கள் எல்லாருமே நிற்கணும். இந்த விஷயத்தை வருவோம் என்னென்னா, இந்த ஆசிரியருக்கும் ஏன் இந்த ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டவர், அல்லது இந்த மாணவர்கள் ஏன் இந்த ஆசிரியருக்காண்டு நிற்கினம், இது சரியா தவறா என்ற சம்பந்தமான ஒரு விளக்கப்பாட்டு தான் நான் இப்போ தரப்போகிறேன். அல்லது நீங்களே தீர்மானிக்க போகிறீங்க. இந்த ஆசிரியர் உடற்கல்வி ஆசிரியராக இருந்திருக்கிறார், சுகாதாரம் உடற்கல்வி ஆசிரியராக இருந்திருக்கிறார். இவர் 2022ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் பள்ளிக்கூடத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறார், பாண்டியன்குளம் பள்ளிக்கூடத்தில். அந்த வந்த காலத்தில் இருந்து வரையக்கில் பள்ளிக்கூடத்துக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஒரு குழு, ஒரு ஆசிரியர் குழு சில தவறான வேலைகள், தவறான முடிவுகள், ஒரு கேங்ஸ்டர்ஸாக இருந்திருக்கிறான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிபரும் அதில் சேர்ந்த ஒரு ஆள் தான். மற்றது லோகேசன் சொல்லுகிறாள், அவர் பாண்டியங்குளத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி ஐங்கரன், லலி, அதே மாதிரி என்னென்னு பேருண்டா ஜெனான்னு சொல்லி பியோடா இருக்கிறா. இவையெல்லாம் ஒண்டா ஒரே இது எல்லா சின்ன சின்ன நசுகல் வேலைகள், எல்லா குழப்ப வேலைகள் எல்லாரும் இவையல் இன்வால்வாக இருக்கிறான். அப்போ இந்த பிரச்சனைகளை ஆரம்பத்தில் இந்த வந்த ஆசிரியரும் இன்னும் ஒரு ஆள் இருந்தவர் மோகன் சார்னு சொல்லி அவரும் தட்டி கேட்டுக்கொண்டு வரைகள்ல இந்த மோகன் சாருக்கு வந்து அவற்றை 5 வருஷ காலம் யாழ்ப்பாணத்திலேருந்து வந்து இங்கே படிப்பிச்சதால் இந்த 5 வருஷ காலம் முடிஞ்சு அவர் இடமாற்றம் எடுத்துக்கொண்டு போவேக்கல.
இந்த நிவேதன் என்ற இந்த உடற்கல்வி ஆசிரியர் தனிச்சு போனார். தனிச்சு போனார் மீனிங் என்னென்னா, இந்த டீமுக்கு இந்த டீம் செய்கிற பிள்ளைகளை தட்டி கேட்கல இந்த டீம் எல்லாம் சேர்ந்து இவருக்கு ஒரு ப்ரெஷராக கொடுக்கும். என்ன ப்ரெஷராக கொடுக்கும்னு சொன்னால், பிள்ளைகளை விளையாட்டு கொண்டு போய் இல்லை விளையாட்டு போட்டிகளுக்கு போய்க்கல குழப்பங்க செய்கிறது, பிள்ளைகளை குழப்பி விடுறது, பிள்ளைகளை திசை திருப்புற வேலைகள் செய்து விடுறது, இப்படியான வேலைகளை செய்து கொண்டு இருக்குது. முதல் கட்டமாக இவர் வந்து தேசிய மட்ட விளையாட்டுக்கு கொண்டு போகிறார். கண்டிக்கும் கொழும்புக்கும் கொண்டு போய்க்கல அங்கே லோகேஷ் என்று சொல்லி இந்த விளையாட்டுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் போகிறார் பிள்ளைகளோட. அவர் வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தம், கணனி சம்பந்தமான படிப்பிக்கிற வேலையை வந்து இந்த யோகேஷ் என்ற ஆசிரியர் செய்கிறவர். அப்போ அவர் வந்து இந்த தேசிய மட்ட விளையாட்டுக்கு போகிறதுல அங்கே சில குழப்பங்களை ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்திக்கல அங்கே இந்த உடற்கல்வி ஆசிரியர் அதிபருக்கு போனடி சொல்கிறார், இப்படி குழப்ப வேலைகளை செய்கிறார், பிள்ளைகளை ஃபோட்டோ எடுக்கிறார், இப்படியான விஷயங்களை செய்கிறாருன்னு சொல்லிக்கல அதிபர் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. திருப்பி இந்த பிள்ளைகள் எல்லாம் நிகழ்ச்சிகள் அந்த விளையாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்சு வந்து வெளியில் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் போய்க்கல அந்த ஜோகேஷும் அவற்றை நண்பர்களும் சேர்ந்து இந்த ஃபோட்டோவை சொல்லி அதை எடுத்த ஃபோட்டோக்களை வச்சு ஏதோ சொல்லி நக்கல் அடிச்சுக்கிறான். அந்த பிரச்சனை திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் நிவேதன் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு அதிபர்கிட்ட சொல்கிறார், அங்கே எடுத்த ஃபோட்டோக்களை வச்சு பிள்ளைகளை விரட்டுறாங்க, நக்கல் அடிக்கிறாங்கன்னு சொல்ல அதுக்கும் அதிபர் நடவடிக்கை எடுக்கலை. அப்போ இது எல்லாத்தையும் அவர் ரெக்கார்டாக எழுத்து மூலமாக எழுதி கொடுத்துருக்கிறார் அதிபருக்கு, இன்னென்ன ஆட்கள் இப்படி இப்படி என்று. இப்படியே இருக்கும்போது இந்த யோகேஷ் என்றால் வந்து ஒரு பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளைன்ற பிறந்த நாளுக்கு பொம்பளை பிள்ளை எல்லா இடமும் டோபி கொடுத்து கொண்டு போய்க்கல, யோகேஷ் என்ற மாதத்துக்கும் கொடுத்து கேட்கல. அவர் வந்து டோபி வேண்டாம், தனக்கு முத்தம் தான் வேண்டும் என்று கேட்டுக்கிறார். அந்த பிரச்சனை பெரிய இஷ்யூவாகி அது ஒரு இஷ்யூ. அதுவும் இந்த உடற்கல்வி ஆசிரியர்கிட்ட வந்து சொல்லி இந்த ஆசிரியர் கடிதம் மூலமாக அதிபருக்கு சொல்லி அந்த புள்ள கடிதம் மூலமாக கொடுத்து நடவடிக்கை எடுக்கல அவருக்கு. அதுக்கு பிறகு படிக்கிற பிள்ளைக்கு இரவில் ஃபோன் எடுத்து தொந்தரவு செய்தார்னு சொல்லி தவறான வார்த்தைகள் பிரயோகிச்சவர்னு சொல்லி அதை ஜோஎஸுக்கு எதிராக இந்த அதிபர்கிட்ட சொல்லினோம். அதிபர் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. அதோட அந்த யோஎஸுக்கு ஒரு டீம் இருக்குது தானே, லலி, ஐங்கரன், இவை எல்லாம் வந்து இப்படியான குழப்ப வேலைகளையே தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறது. என்ன செய்தேன்னு சொன்னால், இந்த காலப்பகுதியில் இவர் சம்பந்தமாக, அதாவது யோகேஷ் சம்பந்தமாக எல்லாத்தையும் ஜோயஸ் சம்பந்தமாக நிவேதன் வந்த எல்லா பிரச்சனையையும் அதிபர்கிட்டையும் கொண்டு போய்க்கல. ஒரு கட்டத்தில் அதிபர் ஆக்ஷன் எடுக்காமல் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இவர் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வலயத்துக்கு கொண்டு கொடுக்குறார். வலயத்தில் கொடுத்த நேரம் ஜோயஸுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், ஜோயஸுக்கு இல்லை, நிவேதனுக்கு அவன் வீட்டை இரவு முகமூடி போட்ட டீம் வந்து சொல்லுது, நீ பாண்டியங்குளம் பள்ளிக்கூடத்தில் ஏதாவது தலையிட்டு பிரச்சனை பண்ணுவியா இருந்தால் உன்னை உடனடியாக வந்து நாங்கள் இல்லாமல் செய்வோம்னு சொல்லி, அதுக்கு பிறகு நிவேதன் போலீஸில் போய் முறைப்பாடு கொடுக்குறார். இப்படி யாருன்னு தெரியாத ஆட்கள் வந்து என்னை விரட்டின வேண்டு. அதே முகமூடி டீம் இந்த மோகன் சார்ன்னு சொல்லி அவரையும் பள்ளிக்கூட குவார்ட்டர்ஸில் வச்சு விரட்டினோம். பள்ளிக்கூட குவார்ட்டர்ஸில் விரட்டினது வந்து முகமூடி டீம் இல்லை, இந்த ஜோகேஷ் ஆக்கள், இந்த ஜோகேஷ் வந்து விரட்டினோம். பிறகு இந்த பொம்பளை பிள்ளைகளோட சேட்டை விட்ட விஷயம் பெரிய இஷ்யூவாகி வலயத்தில் நடவடிக்கை எடுக்காமல், வலய நடவடிக்கை எடுக்காம போன பிறகு பாடசாலை சமூகத்தின் பெற்றோர் பழைய மாணவர்கள் போய் வலயத்தில் போய் எல்லாத்தையும் சொல்லி கடிதம் எல்லாம் கொடுத்து ஜோகேஷை இடமாற்றம் செய்யினம், தண்டுவான் பள்ளிக்கூடத்துக்கு மாற்றினோம். தண்டுவான் பள்ளிக்கூடத்தில் இவர் ஒரு பிள்ளையானார்னு சொல்லி அந்த அங்கே உள்ள ஆக்களும் அவரை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லாமல் அவர் ஒரு இடமுமே பள்ளிக்கூடம் போகாமல், ஒரு இடத்துக்கு படிப்பிக்க போகாமல் இருந்து கடைசியாக லண்டனில் வந்து நிற்கிறார். மாப்பிள்ளை வந்து லண்டனில் நிற்கிறார். இது அவற்ற ஸ்டோரி. அப்போ பள்ளிக்கூடத்தில் இப்போ போகிற பிரச்சனை என்னென்றால், இப்போ பள்ளிக்கூடத்தில் ஒரு 3 பேர் ஒரு எந்த விதமான ஆக்கபூர்வமான ஆசிரியரும் இல்லை. அதாவது என்ன பாடம் படிப்பிக்க வந்துச்சுனமோ அதை செய்யலை. உதாரணம் சொல்கிறேன், தயாளன் என்று சொல்லி ஒரு ஆசிரியர், அவர் வந்து நாடகம் படிப்பிக்கிறது வந்தவர். ஆனால் அவர் நாடகமோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தமிழ் தின போட்டிக்கு ஒரு பேச்சையோ அல்லது நாடகத்தையோ கூட கோட்ட மட்டத்துக்கு கூட கொண்டு போயில்லை. இதை தட்டி கேட்டுக்கிறார் இந்த உடற்கல்வி ஆசிரியரான நிவேதன். கடிதம் கொடுத்துருக்கிறார். யாருக்கு? பிரின்சிபலுக்கு கடிதம் கொடுத்துருக்கிறார். நடவடிக்கை கொண்டு எடுக்கல. அதே மாதிரி கார்த்திகான்னு சொல்லி டீச்சர், அவள் வந்து விவசாய பாடத்துக்கு வந்துக்கிறா. விவசாயம் சம்பந்தமாக பள்ளிக்கூடத்தில் எந்த விதமான ஈவன் ஒரு மிளாக்கண்டு கூட நட்ட வரலாறு இல்லை. அதே மாதிரி கூட்டரு மண் கூட்டர்கள் தயாரிக்கிற விஷயமோ எதுவுமே அவள் செய்ததில்லை. ஆனாலும் பள்ளிக்கூடத்தில் தான், அந்த பள்ளிக்கூடத்தில் அவள் இருக்கிறாள், யார்? கார்த்திகா. அதே மாதிரி விஜயதாஸ், அவர் வந்து வேறு ஒரு பள்ளிக்கூடத்தில் சிறுவர் துஷ்பிரயோகம் செய்த ஒரு பிரச்சனையில் மாற்றம் பெற்று பாண்டியங்குளம் பள்ளிக்கூடத்தில் வந்துக்கிறார். அவருக்கு எதிராக ஊர்காவல்துறை கோர்ட்டில் வழக்கு இருந்து வழக்கால வந்திருக்கிறார். அப்போ இவையல் எல்லாம் வந்து இருக்கைக்குள்ள இவையல் இப்படியான பிரச்சனையான ஆட்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கணும். அந்த இடத்துல ஒரு டீச்சர் வந்து நல்ல ஆக்டிவாக இருந்த ஒரு டீச்சர், அவன் பேர் வந்து சிவநந்தினி நந்தி என்ற ஒரு டீச்சர், நல்ல ஆக்டிவான டீச்சர். இந்த நிவேதன்ற குணநடியோட ஒத்தாள். பள்ளிக்கூடத்தில் உள்ள பிரச்சனைகள், பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் ஒழுக்கங்கள், இதுகளை எல்லாம் கதைக்கிற ஒரு டீச்சர்.
டீச்சர்கிட்ட பாடங்களை எல்லாம் கட் பண்ணி இவா வந்து பள்ளிக்கூடத்தில் தேவையில்லாமல் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற டீச்சர் என்று சொல்லி இந்த டீச்சர் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி வலய கல்வி பணிமனைக்கு திருப்பி கொடுத்துக்கிறார் இந்த அதிபர். அப்போ பிரச்சனையான ஆட்களை பள்ளிக்கூடத்துக்கு வச்சுக்கிறார். தனக்கு சார்பாகவும் தனக்கு சப்போர்ட்டாக உள்ள ஆட்களையும் பள்ளிக்கூடத்துக்கு வச்சுக்கிறார். தனக்கு சப்போர்ட் இல்லாத அல்லது தனக்கு உடந்தை இல்லாத ஆட்களை அனுப்புகிறார். அத்தோட ஏஎல்ல வந்து நிறைய பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நிறைய பாடங்களுக்கு டீச்சர் இல்லை. அந்த முறைப்பாடுகளை சொல்லிக்கல சொல்கிற விஷயம் அதிபர், நீங்கள் இங்கே பாடம் இல்லையடா போய் மல்லாவியில் படியுங்கோ. அப்போ மல்லாவியில் படியுங்கோன்னு சொல்கிறாருண்டா, இந்த பாண்டியங்குளம் பள்ளிக்கூடத்தை சுற்றி 8 கிராமங்கள் பாண்டியங்குளம் பள்ளிக்கூடத்துக்கு தங்கி இருக்குது. அப்போ மல்லாவிக்கு சைக்கிளில் போகணும், அல்லது மல்லாவியில் போய் தங்கி இருக்கணும். பாண்டியங்குளம் மகாவித்தியாலயத்தில் அந்த காலத்தில் எல்லா பாடநெறிகளுக்கும் ஆசிரியர் இருந்தது. இதுக்கு முன்னுக்குள்ள டீச்சர் அதிபர்மார் வந்து எல்லா முக்கியமான பாடங்களுக்குரிய ஆசிரியர்களை வச்சிருந்தவை. அப்போ இவர் தன்னால் அந்த ஆளுமத்திறன் இல்லையா, அல்லது தான் பென்ஷன் எடுத்துக்கொண்டு போக போகிறோன்னா அந்த நேரமே நான் இதுக்கு ஆக்டிவாக நிற்கணும்ன்ற நிலைமை இருக்கிறாரா என்னவோ தெரியல. வலிய கல்வி பணிமனைக்கு பழைய மாணவர்கள் அதே மாதிரி பெற்றோர் எல்லாம் நிறைய தரம் போயிட்டுனா இந்த அதிபரை எங்களுக்கு மாற்றி தாங்கோ, அதே போல் எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு தயாளன் என்ற ஆசிரியர் வேண்டாம், எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு லலி என்ற கோச் வேண்டாம். அப்போ ஏன் வேண்டாம்னு சொன்னால், லலி என்ற கோச் வந்து ஆள் வந்து வேலைக்கு 5 நாள் வராமல் அல்லது 6 நாள் வராமல் விட்டுட்டு ஒரு நாள் வந்துட்டு எல்லாத்தையும் திக் பண்ணி போட்டு போவார் தான் வந்தான்னு சொல்லி. அப்ப அதை நிவேதன் தட்டி கேட்டதுக்கும் இவர் நிவேதன் அவர்கிட்ட தட்டி கேட்கல, யார்கிட்ட லலிகிட்ட தட்டி கேட்கல, அதை வந்து முறைப்பாடாக பிரின்சிபல்கிட்ட சொல்லியும் பிரின்சிபல் நடவடிக்கை எடுக்கல. இந்த நிவேதன் என்ற உடற்கல்வி ஆசிரியருக்கு கீழே தான் இந்த லலி என்ற கோச் ரெண்டு வேலை செய்யணும். ஆனால் இவர் வந்து இவருக்கு சார்பாக ரெண்டு ஒரு நாளும் வேலை செய்கிற இல்லை. அத்தோட பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு போட்டி விஷயங்கள் 2024ஆம் ஆண்டு நிவேதன் உடற்கல்வி ஆசிரியராக இருக்கைகளில் 68 மெடல் எடுத்திருக்கணும் மாகாணத்திலேயும் தேசியத்தில். 2025ஆம் ஆண்டு வெறும் 13 மெடல். அப்போ இவ்வளோ 55, கிட்டத்தட்ட 55 மெடல் இந்த வருஷம் இல்லை. ஏன் சொல்கிறேன்டா, இந்த ஆசிரியர் இல்லாதால இந்த பள்ளிக்கூடத்தில் எவ்வளவு இழப்புன்றதை பாருங்கள். அத்தோட அவர் அதிபர் தரப்பில் வைக்கப்படுற குற்றம் என்னென்னா, நிவேதன் என்ற ஆசிரியர் எதிர்த்து கதைக்கிறார். பிழைகளையும் நடக்கிற தவறுகளையும் சுட்டி காட்டினால் அது வந்து எதிர்த்து கதைக்கிறதா அதிபர் கருதுகிறார். மற்றது பள்ளிக்கூடத்துக்குள்ள கணக்க ஊழல் இருக்குது. அது என்னென்ன ஊழல்னு சொன்னால், ஓடு, பள்ளிக்கூடத்தில் உடைஞ்ச ஓடு மாற்றுறதுக்குன்னு சொல்லி காசு ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்த காசை எடுத்து பழைய ஒரு கிச்சனை பிரித்து கிச்சனில் இருந்த ஓட்டை எடுத்து மாற்றி அந்த காசை முடிச்சிக்கணும். விவசாய பாடத்துக்கண்டு 1,50,000 ரூபா காசு வந்திருக்கு. அந்த காசு விவசாயத்துக்கு பயன்படுத்தினேன்னு சொல்லி முடிச்சுக்கணும். ஆனால் ஒரு மிளகா கன்று கூட அங்கே நடுபட இல்லையா. இது வந்து அங்கே உள்ள தகவல். அத்தோட நாடக பாடத்துக்குன்னு சொல்லி வந்திருக்கிற தயாளன் சார் இண்ட வரை கோட்டை விளையாட்டுக்கோ இல்லை வலைய விளையாட்டுக்கோ கூட ஒரு நாடகத்தையோ இல்லை ஒரு கவிதையோ கொண்டு போனதா சரித்திரம் இல்லையா. அதே மாதிரி கார்த்திகா விவசாயம் சம்பந்தமாக எதுவுமே இல்லை. ஆனால் பள்ளிக்கூடத்தை இருக்கணும். பள்ளிக்கூடத்தில் வந்தோம், கதிரையில் இருந்தோம், வீடு சென்றோம் என்ற நிலைமை தான் இருக்கணும். நாலு பேரோட வெட்டி கதை கதைச்சம், நாலு பொடிகளை குழப்பி விட்டோம் என்ற நிலைமை தான் இருக்குது. அத்தோட பிஓ நாங்கள் வேலை செய்கிற ஜெனா அவ வந்து அதிபர் இப்போ ஒரு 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 விஷயத்தை யாராவது கதைக்க வந்தால் அதிபர் செய்ய வேண்டிய கதைக்க வேண்டிய விஷயத்தை அவள் தான் கதைச்சு அனுப்புவா. அதெல்லாம் செய்யல, அதெல்லாம் முடியாது, கொள்ளையிலாதுன்னு சொல்லி. அப்போ அவா மேலேயும் பாடசாலை சமூகமும் சரி, பெற்றோர்களும் சரி, பழைய மாணவர்கள் எல்லாரும் அவாவிலே முறைப்பாடு வைக்கணும். அப்போ இவ்வளவு பிரச்சனையும் பாண்டியங்குளம் பள்ளிக்கூடத்துக்குள்ளே இருக்குது. அதால் தான் அப்போ இப்படி ஒரு நல்ல ஆசிரியர், மற்றது மாணவர்களோட அன்பா பண்பா மாணவர்களோட வளர்ச்சிக்காக நின்ற ஒரு ஆசிரியரை திட்டமிட்டு பாண்டியங்குளம் பாடசாலையின் அதிபர் இடமாற்ற சொல்லி கொடுத்துக்கிறார். அப்போ இந்த இடமாற்றம் ஆறால் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் பாண்டியங்குளம் அதிபரால் தான் வலயத்துக்கு கொடுத்துக்கிறார் இந்த நபரை வந்து நீங்கள் இடமாற்ற சொல்லி. பழைய வலய கல்வி பணிப்பாளருக்கு இந்த பிரச்சனை எல்லாமே தெரியும். இப்போ புதுசாக வலய கல்வி பணிப்பாளர் வந்திருக்கிறார். அதால் அவாக்கு இந்த பிரச்சனை ஃபுல்லாக தெரியாதாம். அத்தோட இந்த ஆசிரியர் தங்களுக்கு வேணுமென்று சொல்லி பாடசாலை சமூகமும் பழைய மாணவர்கள் பெற்றோரும் வந்து கேட்கினம், எங்களுக்கு இந்த ஆசிரியரை தாங்கொண்டு எங்கட பாடசாலையின் வளர்ச்சிக்கு யார் யார் பிள்ளையாக இருக்கணும்ன்றதையும் சொல்லினோம். ஒன்று வந்து அதிபரை தங்களுக்கு மாற்றி தரணுமாம் சொல்லி கேட்டிருக்கணும். அத்தோட கார்த்திகான்ற டீச்சர், தயாளன்ற சார், அதே மாதிரி விஜயதாஸ் என்றால், மற்றது பியோன் ஜெனா, இவ்வளவு பேரும் தங்களுக்கு இந்த பாடசாலையின் வளர்ச்சிக்கு இடைஞ்சலாக இருக்கணும்னு சொல்லி பெற்றோர்களும் அதே மாதிரி பாடசாலை மாணவர்களும் கேட்கினோம். வலய கல்வி பணிமனை இதை நீங்கள் துணுக்கா வலய கல்வி பணிமனை இதில் என்ன சொல்கிறது, இதில் ஒரு கவனம் எடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கணும். அல்லது இங்கே உள்ள பெற்றோர்களும் பழைய மாணவர்களும் மாகாண கல்வி பணிமனைக்கு தாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போகிறோம்னு கேட்கினோம். எல்லா நியூஸ்லேயும் எல்லா இதுலேயும் இது வந்திருக்குது. நேற்று பாடசாலை மாணவர்கள் வலய கல்வி பணிமனையால் வந்த ஆக்களை அவர்கள்ட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கணும். அதே மாதிரி நியூஸ்லேயும் போட்டிருக்கு. நான் அந்த நியூஸில் முன்ன போட்டிருப்பேன்னு பாருங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இது இப்படியே இருக்க அப்படி நான் வந்து லோகேஷ் என்ற மாஸ்டரை பற்றியும் சொல்லணும் வடிவா. லோகேஷ் என்றால் வந்து பாண்டியங்குளத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான். அவைண்ட அம்மா ஒரு உண்மையான நல்ல குணமான ஒரு தங்கமான அம்மா. என்ன சொல்கிறது, அம்மான்ற குணநடையில் இவர் இருக்கையில் இவர் வேரிய மாடு மேய்ஞ்ச மாதிரி பள்ளிக்கூடத்தில், அதே பள்ளிக்கூடத்தில் படித்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அந்த பிள்ளைகள் உள்ள சேட்டை விட்டு அந்த விஷயம் பிடிபட்டு பெரிய இஷ்யூவாகி விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு ஆள் வந்து வெளியில் விடப்பட்ட ஆள். அத்தோட அவர்கிட்ட அம்மா ரெண்டு கிட்னியும் பழுதா போயிருக்கைகளில் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிறார்கள் காசு சேர்த்து கொடுத்தவே அம்மாவுக்கு கிட்னியை சர்ஜரி அறுவை சிகிச்சை செய்ய சொல்லி. ஆனால் அந்த காசை சிங்கப்பூரில் கொஞ்ச நாளில் ஒரு 15 நாளில் எடுத்து நல்ல ஒரு விலை கூடின மோட்டர் சைக்கிள் வாங்கி ஆள் ஓடினது. கடைசி வரையும் அந்த அம்மாக்குரிய கிட்னி சர்ஜரி செய்யாமல் அந்த அம்மா இறந்து போனவா. இப்போ பிள்ளை அங்கே எல்லாம் பள்ளிக்கூடங்களில் படிப்பிக்கலாதானே, இவ்வளோ பிரச்சனை விட்டவர்னு சொல்லி எல்லா இடமும் தெரிய வந்தா போல் ஆள் வலிக்கிட்டு வந்து லண்டனில் நிற்கிறார். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், அந்த குழப்பங்களோட ஆரம்பம் இவர்தான். பள்ளிக்கூடத்தின் குழப்பங்களோட ஆரம்பம் இவர்தான். மற்றது அதிபர் இவர், அவர் சுந்தரமூர்த்தியை சார் வந்து அதிபராக, இவர் இந்த யார் யோகேஷ் வந்து உப அதிபராகவும் இருந்தால இவை ரெண்டு பேரும் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாக்களாகவும் ஊழல் பள்ளிக்கூடத்தில் நடந்த ஊழல்களுக்கும் காரணமாக இருந்திருக்கணும். உண்மையாக எங்களோட பள்ளிக்கூடம்ன்றது பாண்டியங்குளம்ன்றது ஒரு அழகான கிராமம். பாண்டியங்குளம் மக்கள் நல்ல ஒரு பண்பான மக்கள். ஏன் நான் அதை விளக்கமாக சொல்கிறேன்னு சொன்னால், எங்களோட ஊரில் பாண்டியங்குளம், பாண்டியங்குளத்தை தாண்டி உள்ள 8 கிராமங்களையும் சேர்த்து சொல்கிறேன். எங்களோட ஊரில் ஜாதி பிரச்சனை இல்லை, மத பிரச்சனை இல்லை. நாங்கள் எல்லாருமே ஒரே மக்கள் மாதிரி தான் நாங்கள் பழகுறோம். நாங்கள் எங்களுக்குள்ள விவசாயம் ஒரு பிரதானமான இது. அழகான ஊர். நான் கேரளா போயினா பிறகு தான், போயிட்டு வந்தால் பிறகு தான் எனக்கு தெரியும் பாண்டியங்குளத்தின் அழகு. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஊருக்கு நடுவால் பெரிய ஒரு வாய்க்கால், பவுனி குளத்தின் தண்ணி அது அழகான வாய்க்காலில் வரும். மற்றது நெல் வயல் அழகாக இருக்கும். தென்னைகள், தென்னஞ்சோலைகள், பாண்டியங்குளத்தின் அழகு. அதே மாதிரி அங்கால பனங்காமம் என்று பாண்டியன்குளம் தாண்டி போய் வருது. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, பண்டாரவன்னியன் அந்த ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி கரும்புள்ளியானன்ற ஒரு இடத்துல ஒரு அழகான பண்டாரவன்னியன் வச்சு கும்பிட்டு இருக்கும் இன்னும் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி பாண்டியங்குளம் பிள்ளையார் கோயில் ஒரு தனி அழகு, குளத்தோடு சேர்ந்த அழகு. அப்படி அதே மாதிரி இந்த இடப்பெயர்வு, யாழ்ப்பாண இடப்பெயர்வு, இயேசுக்கு இடப்பெயர்வு, சப்ஜி சூரியகதர், இந்த இடப்பெயர்லேருந்து இடம்பெயர்ந்து வந்த ஆட்கள் எல்லாரும் இந்த பாண்டியங்குளத்தில் நிறைய இருந்திருக்கணும். யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களுக்கே தெரியும் பாண்டியங்குளம் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குமென்னு சொல்லி. அப்படி ஒரு அழகான ஊரில் இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் இவ்வளோ பிரச்சனை போய்க்கொண்டு இருக்குது. அந்த யுத்த காலத்தில் அந்த பள்ளிக்கூடம் இவ்வளோ மாவீரர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து மாவீரர்களாக போயிருக்கிறாங்க. இவ்வளோ படித்த படித்த பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வளர்த்து விட்ட அந்த பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு இந்த ஒரு குறுகிய ஒரு சில பேரால் இந்தளவு பிரச்சனை நடந்து இன்றைக்கு நியூஸில் வந்திருக்கு. நீங்கள் கேட்கலாம், ஒரு சில பேர் பாண்டியங்குளத்தோட சம்மந்தப்பட்ட பாண்டியங்குளம் சமூகத்தில் உள்ளாக்கள் ஏன் முயற்சி உங்களுக்கு ஏன் தேவையில்லா வேலையேண்டு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ரெண்டாயிரத்து பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்குது. 2022ஆம் ஆண்டில் இருந்து இந்த வரைக்கும் இருக்குது. அப்போ நீங்கள் பாடசாலை சார்ந்தாக்கள் அல்ல சமூக எங்களோட ஊர் சார்ந்தாக்கள் போய் ஊரில் விசாரிங்கோ, ஊரில் போய் பாருங்கோ, பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்கட்டு பாருங்கோ, என்ன எவ்வளவு குட்டி சிவராக இருக்குன்னு பாருங்கோ. பள்ளிக்கூடத்தில் உள்ள கிணறுகள், தொட்டியல் கிட்டியல் எல்லாமே உடைஞ்சி அதை போய் இன்னும் ஒரு ஆள் வெளிநாட்டிலேருந்து போய் ஒரு ஆள் செய்து கொடுத்துக்கிறார். திருப்பியும் எல்லாம் உடைச்சி வச்சுக்கிறாங்க உடக்கு. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள் வெளியில் பள்ளிக்கூடம் சார்ந்த நிகழ்வுகளை எல்லாத்தையுமே வந்து வெளியில் உள்ளாக்கெல்லாம் செய்யணும். அவர் அதையும் அந்த அங்கே உள்ள மாஸ்டர்ஸ் மாதிரி தான் கேட்டு அரேஞ்ச் பண்ணி செய்யணும். அப்போ அதிபர் ஏன் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறார், என்னத்துக்கு இருக்கிறாருன்னு இந்த வரைக்கும் தெரியலை. கேட்டால் சொல்கிறார் அதிபர், கேட்டால் சொல்கிற ஒரே இருக்காது, நான் இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தை பென்ஷனில் போயிடுவேன், என்ன பிரச்சனை பண்ணாதேங்கோண்டு. அப்போ இப்போ நீங்கள் பென்ஷனில் போகிறதுக்காண்டி எங்களோட அடுத்த சமுதாயத்தை, எங்களுக்கு பிறகு உள்ள சமுதாயத்தை நாங்கள் இழக்க விருப்பம் இல்லை. அப்போ வலய கல்வி பணிமனையோ அல்லது மாகாணமோ இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து விசாரணையை சரியாக செய்து ஆறில் புள்ள, நான் இப்போ நிவேதன புள்ளி என்று சொல்கிறேன்னா அல்லது நிவேதனம் சரியானான்னு சொல்லல, சரியாக விசாரித்து உண்மையாக இந்த பள்ளிக்கூடத்துக்கு நடந்த பிரச்சனை அவ்வளோத்தையும் விசாரிக்கணும். விசாரித்து ஆர் ஆர் பிரச்சனையான ஆக்களோ அவை இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்கள் இடமாற்றம் செய்யுங்க. ஈவன் நிவேதனன்ற ஆசிரியர் பிள்ளையாக இருந்தால் கூட நீங்கள் அவரை வெளியாக்கி போட்டு பள்ளிக்கூடத்தின் ஒழுக்கமாக ஒரு சமூகத்தை பள்ளிக்கூடத்தை வளர்க்குறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லது அவங்க இந்த லலி இப்போ என்ன முறைப்பாடுனா லலியில் முறைப்பாடு இருக்குது, அதே மாதிரி கார்த்திகா டீச்சர்ன்றால முறைப்பாடு இருக்குது. அப்போ இவையில விசாரியுங்க. விசாரித்து பிள்ளையா சரியா எல்லாமே மாணவர்கள் வச்ச முறைப்பாடு தான், மாணவர்கள் வச்ச முறைப்பாடு தான். அது எழுத்து மூலமாகவும் அதிபர்கிட்டையும் கொடுபட்டிருக்குது, வலய கல்வி பணிமனைக்கும் கொடுபட்டிருக்குது.
வேறு என்ன, என்னை கதைச்சு நான் இது சம்மந்தமாக வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உள்ள பிரச்சனை, நடந்த பிரச்சனையை சொல்லிக்கு மேலதிகமாக இன்னும் தேவை உங்களுக்கு பிரச்சனை இதை விட விளக்கமாக தேவைன்ற நீங்கள் இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் மாதிரிலாம் போய் நேற்று பார்த்தேன். அதில் ஒரு முழு நியூஸுன்ற மைக்கும் இருக்குது. பாண்டியங்குளம் ஒரு கிராமம், எல்லா கொழும்புல உள்ள நியூஸ்காரன் வரைக்கும் அதில் அவ்வளோ மைக்கும் அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ வேறு வழி இல்லாமல் தான் இந்த விஷயத்தை வெளியே சொல்கிறேன். முடிக்கிறேன். Keddiye kili ஊதுவும் வர கதையாட்டு.